வணக்கம் சிவா, உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
வணக்கம். என்னோட பேர் பெருக்குமார். நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி கிழக்கு மண்டல பருகூர் கட்சி மாவட்டத்தோட மாவட்ட பொறுப்பாளர்.
நீங்கள் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் இருக்கீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியிலேருந்து நாம் தமிழர் கட்சி கூண்டோடு காலி கூண்டோடு வந்து திமுகவில் வந்து சேர்ந்துருக்காங்க அப்படிங்க ராஜீவ்காந்தி வந்து ட்விட்டரில் பதிவு போட்டிருக்காரு. எப்படி கிருஷ்ணகிரியில் கூண்டோட காலியா?
கிருஷ்ணகிரியில் நாம் தமிழர் கட்சி கூண்டோட காலி கூண்டோட காலின்னு இதுவரையிலையும் ஒரு நாலு முறை அச்சு ஊடகங்கள்லையும் காட்சி ஊடகங்கள்லையும் ஒளிபரப்பிட்டாங்க. ஆனால் இதுவரையும் கிருஷ்ணகிரியில் கூண்டோட காலியா அப்படின்னா கூண்டோட காலின்னு சொன்னவங்க தான் காலியாக இருக்காங்க தவிர நாம் தமிழர் கட்சி காலியாகலை. ஏன்னா நாம் தமிழர் கட்சி ஒரு தனிநபரே சார்ந்தோ ஒரு தனிநபர் பின்னாடியோ தனிநபர் சொல்வதை கேட்டோ செயல்படுற கூட்டம் வந்து நாம் தமிழர் கட்சியோட கூட்டம் இல்லை. இதுக்கு மிக முக்கியமான ஒரு சில விடயங்களை வந்து சொல்ல வேண்டியது இருக்குது. யார் கட்சியை விட்டு வெளியே போனாலும் ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் போனாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த சொல்லப்படுகின்ற ஒரே ஒரு முக்கிய பிரபகர் மட்டும்தான் அந்த கட்சியிலே போய் சேர்ந்திருப்பாங்க. மற்ற எல்லாமே வந்து ஏற்கனவே அந்த கட்சியில் இருந்தவங்களாக தான் இருப்பாங்க. இதுதான் வாடிக்கையாக தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. சமீப காலமாக எல்லா பக்கத்துலேயும் மண்டல செயலாளர் ஐநூறு பேரோட போனார், மாவட்ட செயலாளர்கள் போனார். இந்த மாதிரி தொடர்ச்சியாக வந்து பொய் செய்தியை வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த நண்பகத்தன்மையை இழந்து நிற்கின்ற இந்த சமூக அக்கறையோட செயல்படுகின்ற இந்த நான்காம் தூண், அதாவது சமூக மாற்றத்திற்காக நான்காம் தூண் என்ற சொல்லப்படுகின்ற அந்த செய்தி ஊடகங்கள்லாம் வந்து பொய்யான தகவலை பரப்புறதில் தான் முக மிக முக்கிய பங்கு வகிக்குது. அந்த விதத்தில் ஒரு பொய்யான செய்தி தான் இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஐநூறு பேர் வெளியேறி நான் திமுகவோட போய் சேர்ந்துருக்காங்க.
இப்போ இதில் தான் இதில் தான் ஒரு கேள்வி இருக்குது.
ஏதாவது
ஐநூறு பேர் வந்து போய் சேர்ந்துருக்காங்கன்றாங்க. இந்த ஐநூறு பேர் உறுப்பினர் நாதாக்கா இருக்கிறப்ப அவங்க களத்தில் இருந்தாங்களா?
இல்லை, அவங்க ஐநூறு பேருன்னு எண்ணிக்கையில் சொல்கிறாங்க, அதாவது என்ன எழுதுறதுல சொல்கிறாங்க. அங்கே நபர்கள் வந்து நாதாக்காவிலேருந்து போன நபர்கள் ஐநூறு பேர் கிடையாது.
ம்
அவங்க நாதாக்கா அப்படின்னு போட்டுட்டு அவங்க ரெண்டு சைபரை சேர்த்து போட்டிருக்காங்க. அஞ்சு பேர் போனது ரெண்டு சைபரை சேர்த்து ஐநூறு பேருன்னு போட்டிருக்காங்க. அது அவங்களோட பேனா, அவங்களோட இருப்போம். எத்தனை சைபர் வேணாலும் போட்டுக்கலாம். வெளியே போகாத ஐநூறு பேருன்னா ஐயாயிரம் பேர் ஐம்பதாயிரம் பேர் கூட கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து வெளியே போனாங்கன்னு அவங்களா போட்டுக்கலாமே தவிர, ஆனால் உண்மையான கள நிலவரம் என்ன, களத்தில் நின்னவங்க யார், களத்தில் நிற்கிறவங்களுக்கு யாரெல்லாம் இவங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். இவங்கெல்லாம் வந்து எப்படி வராங்க அப்படின்னா, ஒரு தனிநபரை இல்லை தன்னை முன்னிறுத்திக்கணும், தன்னை முன்னிறுத்திக்கிட்டு கட்சி வளரும் போது தானும் வளர்ந்துக்கலாம், அதை பயன்படுத்தி தன்னோட வளர்ச்சியும் தன் குடும்பத்தோட வளர்ச்சியும் அதை ப அந்த கட்சியோட வளர்ச்சியை பயன்படுத்தி நம்ம வளர்ந்துக்கணும் அப்படின்னு ஒரு தலைப்பட்சமாக ஒரு நரித்தந்திர வேலையை தான் இத்தனை நாள் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதில் முன்னாடி இருக்கிற நானும் அந்த செய்தியை வந்து பார்த்தேன். ராஜீவ்காந்தி போயிட்டு இருக்கேன், இங்கேருந்து போய் பெயிண்டர் கான்ட்ராக்ட் எடுத்து பாத்ரூம் க்ளீன் பண்ணுற கான்ட்ராக்ட்லாம் எடுத்து செயல்பட்டு இருக்காரு ராஜீவ்காந்தி. அவர் ரொம்ப நாளாக தூண்டில் வச்சு ஒவ்வொருத்தருக்கா ஒவ்வொருத்தருக்கா பேசி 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 இன்னைக்கு வந்து அஞ்சு பேரை சேர்த்துருக்காரு. வெற்றிகரமாக நாதாகாவிலிருந்து வெளியேறி திமுகவிலேருந்து அஞ்சு பேரை சேர்த்துருக்காரு. அவருக்கு வந்து ஒரு புரட்சி வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். ஏன்னா இத்தனை காலமும் அவர் போராடிய போராட்டத்திற்கு அவர்களைப் போல வயிறை வளர்த்தி கொள்ள ஒரு தன்மையில் இருக்கிறவங்க யாராவது அஞ்சு பத்து கொடுப்பாங்களா, அதை வச்சு நம்ம குடும்பத்தை ஓட்டிக்கலாம்னு நினைக்கிற அந்த அஞ்சு பேர் வந்து இன்னைக்கு திமுகவில் போய் சேர்ந்துருக்காங்க. களனா என்னன்னே தெரியாதவங்க, களனா என்னன்னே தெரியாது. அதாவது கள களப்போராளிகள்னு யாரை சொல்லணும் அப்படின்னா, எந்த இடத்துல யார் ஒருத்தர் இல்லைனாலும் சரி, யார் ஒருத்தரை செய்ய முடியாத இருந்தாலும் சரி, முன்னால் நிற்கிற அந்த பொறுப்பாளர்கள், தொகுதி பொறுப்பாளர், மாவட்ட பொறுப்பாளர்கள், அந்த ஊர்ஜிதமான களப்போராளிகளோட வேலை என்னன்னா, அது எந்த வேலையாக இருந்தாலும் இருக்கட்டும், ஒரு ஒரு நபர் வந்து அதை செய்ய முடியல, இது என்னால் செய்ய முடியல, என்னால் செய்ய முடியாது, நீங்கள் செய்யுங்க அப்படின்னா எந்த ஒரு யோசனையும் இல்லாமல் அந்த களத்தில் போய் நிற்கணும், அதை முன்னெடுத்து செல்லணும். அப்போ வந்து அவங்களுக்கு நம்ம நிரூபித்து காட்டணும். நான் வந்து ஒரு மாவட்ட பொறுப்பாளரோ ஒரு தொகுதி பொறுப்பாளரோ தன்னால் வந்துடல, இந்த செயலை வந்து செஞ்சுட்டு தான் நான் வந்தேன் அப்படின்னு நிரூபிக்கணும் அப்படின்னா, யார் ஒரு வந்து தனிநபர் வந்து என்னால் செய்ய முடியலன்னு சொன்னாங்களோ அந்த செயலை கட்சியோட வளர்ச்சிக்கு அந்த களத்திற்கு தேவையானதை அந்த இடத்துல போய் முன்னாடி நின்று அதை வெற்றிகரமாக செஞ்சு முடிக்கணும்.
இல்ல இப்ப அவங்க கட்சி விட்டு
அப்பதான் அப்பதான் வந்து அவங்க வந்து களப்போராளி.
இல்ல அவங்க கட்சி விட்டு போனதுனால நீங்க வந்து அவதூறு சொல்ற மாதிரி இல்ல இருக்கு.
அவங்களெல்லாம் பற்றி பேசுறதுக்கு எனக்கு நேரமே இல்லை. ஏதோ அந்த செய்தியை பார்த்த உடனே ஒரு அழைப்பு வந்தது, இதை பற்றி என்ன கருத்து அப்படின்னு, அதனால தான் நான் பதிவு பண்ணேன். இல்லைன்னா அவங்க வெளியே போகிறவங்கள பற்றி எனக்கு எந்த ஒரு கவலையோ எந்த ஒரு இதுவுமே எனக்கு கிடையாது. ஏன்னா அவங்க உள்ளே இருந்த வரதுக்கு எங்களால் வேலை செய்ய முடியாமல் இருந்தது.
இல்ல இப்ப நீங்க அவங்க அவங்கன்றீங்க, அது குறிப்பிடவே இல்லை யாருன்றது.
அவங்க அவங்க பேரெல்லாம் சொல்ல விரும்பலை. அதெல்லாம் ஒரு தம்பி இருக்கான், முன்னாடி இருந்தான் ஒரு தம்பி, அந்த தம்பியோட வேலை தான் அது. தம்பி, நீங்கள் இன்னைக்கு அஞ்சு பேரை கூட்டு போய் ஐநூறு பேருன்னு நீங்கள் பேட்டி கொடுக்கலாம், ஆயிரம் பேருன்னு பேட்டி கொடுக்கலாம், பத்தாயிரம் பேருன்னு பேட்டி கொடுக்கலாம். தம்பி தம்பி நீங்கள் நினச்சிருக்கீங்க நீங்கள் மட்டும்தான் கட்சி, நீங்கள் போயிட்டா கட்சியே இல்லைன்னு நினைக்கிறீங்க தம்பி. அப்படி இல்லை. இங்கே இருக்கிறவங்க யாருமே நாம் தமிழர் கட்சியில் வந்து இருக்கிறவங்க யாருமே தம்பி, நீங்கள் இருக்கிறன்றது யாரும் வரல தம்பி. கட்சிக்குள்ளே ஏற்றுக்கிட்டு கட்சியில் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் யாருன்னே தெரியும் தம்பி. தம்பி நீங்கள் ரொம்ப நாளாக வந்து பொறுப்பாளர்கிட்ட பேசுறது, தனிமையால் கூப்பிட்டு பேசுறது, இது அப்படியா, உனக்கு ஏதாவது உதவி வேணுமா, உனக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கணுமா அப்படின்னு ரொம்ப நாளாக எல்லாருக்கிட்டையும் கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே தம்பி. நீங்கள் இதே போல் கட்சியில் செயல்படும் போது நீங்கள் ஒரு நாளாவது ஒரு பொறுப்பாளருக்கு ஏதாவது பிரச்சனை இல்லை உறுப்பினருக்கு ஏதாவது பிரச்சனைன்னு கேட்டிருக்கீங்களா தம்பி? தம்பி நீங்கள் கேட்க மாட்டீங்க. ஏன்னா கட்சி வளர்ந்ததோ இல்லையோ உங்களோட வயிறும் உங்களோட வாழ்க்கையும் வளர்த்துக்கிட்டீங்க. அதுக்கு இப்போ வந்து இருக்கிற சூழல் வந்து தோதா இல்லை, அதனால் நீங்கள் வெளியே போகிறீங்க. போகிறவங்க தயவு செய்து போயிருங்க. அதாவது இதுக்கு மேலேயாவது ஐநூறு பேர் ஆயிரம் பேருன்னு போகிறாங்க. இருக்கிற பருகூர் கட்சி மாவட்டத்தில் ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு உறுப்பினர்கள் வந்து இருக்கிறாங்க. அங்கீகரிக்கப்பட்ட உறுப்பினர்களாக வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு பேர் இருக்கிறாங்க. நீங்கள் ரெண்டாயிரம் பேரை கூட கூப்பிட்டு போங்க தம்பி, எங்களுக்கு அது கவலையே இல்லை.
உறுதியோட அண்ணன் சொல்ல செயலாக்குற உறுதித்தன்மையோட இருக்கிற அந்த முந்நூறு பேர் போதும் தம்பி. பர்கூர் சட்டமன்ற தொகுதியை வெற்றி வாகை சூடுறதுக்கு அந்த முந்நூறு பேர் எங்களுக்கு போதுமான தம்பி. கிருஷ்ணகிரியில் அதே மாதிரி தான் ஒரு பத்தாயிரம் பேர் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் எட்டாயிரம் பேரை கூப்பிட்டு போயிருங்க, ரெண்டாயிரம் பேர் இருந்தால் போதும். அந்த ரெண்டாயிரம் பேரை வச்சு நாங்கள் இதுக்கு முன்னாடி வாங்கின வாக்கு சதவீதத்தை விட அதிகரிக்க எங்களால் முடியும் தம்பி. ஏன்னா நீங்கள் இருந்தபோது செயல்பட்டதை விட இப்போ ஒவ்வொருத்தரும் களத்தில் வந்து அவ்வளோ வீரியமாக செயல்படுறாங்க தம்பி. அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்கள, ஒவ்வொருத்தருக்கா தனிப்பட்ட முறையில் ஃபோன் பண்ணி கேட்குறீங்கள, அவங்க சொல்லுவாங்க தம்பி. அதே போல் குழுவில் இருக்கிற எல்லா செய்தியும் நீங்கள் வந்து ரகசிய ஒற்றனை வச்சு கேட்டுக்கிற மாதிரி எல்லாமே கேட்குறீங்களே தம்பி, இதையும் கேளுங்க தம்பி. நீங்கள் போனதுக்கப்புறம் தான் கட்சியே அங்கே பல கிளைகளோட, அதாவது ஒரு மரத்தை வெட்டுனா ஆயிரம் கிளைகள் வந்து உருவாகும். அந்த ஒரு மரம் இருந்த இடத்துல ஒரு ஒரு வேப்ப மரமே இருக்குது அப்படின்னா அந்த ஒரு மரத்தை வெட்டின இடத்துல ஆயிரம் கிளைகள் உருவாகும் தம்பி. அந்த மாதிரி தான் உங்களை வெட்டி வீழ்த்து அந்த இடத்துல ஆயிரம் கிளைகளோட ஒரு ஆயிரம் பொறுப்பாளர்கள் வந்து முன்னாடி நிற்கிறாங்க தம்பி. நீங்கள் சும்மா சாதாரணமாலாம் கடந்து போக முடியாது. நீங்கள் இவ்வளோ நாள் செஞ்சதெல்லாம் சகிச்சுக்கிட்டு போகிறதுக்கு காரணம் என்னென்னா, எங்கே தெரியாமல் கூட எங்களோட எங்களோட பேச்சோ எங்களோட செயலோ உங்களை பெரிய ஆளுன்னு காட்டிடக்கூடாதுன்னு தான் தம்பி உங்களை ஒதுக்கி விட்டு போகிறோம். மற்றபடிக்கு நீங்கள் எதை வேணால் செய்யுங்க தம்பி.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தோம்னா உங்கள் சகா கூட இருக்கிறவங்களை வந்து வளர விடலையா அவரு?
இல்லை வளர உடல்ன்றதுக்கு தவிர
தான் வளர்ந்துக்கிட்டு அடுத்தவங்களை வளர விடலையான்றத கேள்வி.
எல்லாமே செய்கிறது வந்து களத்தில் வேலை செய்கிறவங்க நாங்கள்.
ம்
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மேடையில இருந்தோ ஒரு பரப்புரையில இருந்தோ எல்லாமே கட்சி சார்ந்து செயல்படுகின்ற அத்தனை வேலையும் என்னை போல இருக்கிற பொறுப்பாளர் தான் செய்வாங்க. ஆனால் இறுதியாக ஒரு புகைப்படம் எடுக்க எல்லாமே தயார் நிலையில் இருக்கும்போது எல்லாம் வரிசையில் நிற்பாங்க. அந்த நேரத்தில் ஒருத்தன் ஓடி அந்த முன்னாடி நின்றுக்குவான். சரியாக அந்த நேரத்தில் தான் புகைப்படம் எடுக்கப்படும். அப்படின்னும் போது அவங்க முன்னாடி நிற்கிறாங்கள, அவங்க தான் முன்னாடி தெரிவாங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு களப்பணிலையும் அவங்க வந்து முன்னாடி நின்றுக்குவாங்க. அவ்வளோதான் அவங்க செஞ்சது. அவங்க வேலை செய்யலை,
இல்லை, நிறையா சொத்து பணம்லாம் இழந்திருக்கேன், கடன் ஆகியிருக்கேன் அப்படின்னு.
சொத்துலாம் பணமாக இருக்கிறாங்க. தனிப்பட்ட முறையில் நான் பாதிக்கப்பட்டிருக்கு, என்கிட்ட ஆதாரம் இருக்குது. அவங்க கைப்பட கையெழுத்து போட்டு கொடுத்த ஆதாரங்கள் என்கிட்ட இருக்குது. தம்பிக்கு ஒன்றே ஒன்று தான், அண்ணன் கூட இருந்துட்டு நீ அண்ணனுக்கு துரோகியாக மாறி நீ என்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் நீ செஞ்சுக்கிட்டு இருக்க. அதே போல் உன்னை பற்றியோ உன்னை சார்ந்தவங்களை பற்றியோ இருக்கின்ற தகவல் என்ன, எந்த அளவுக்கு எனக்கு தெரியும் அப்படின்றத உனக்கு நல்லாவே தெரியும். அதை நீ நண்பனுக்கு துரோகியாக கூட இரு, ஆனால் எனக்கு எதிரியாக இருந்துடாது. நீ என் நான் வந்து உன்னை எதிர்க்கணும்னோ உனக்கு எதிராக ஒரு செயலை செய்யணும்னோ உன்னை எதிர்க்கின்றதுக்காக ஒரு களத்தில் போய் வேலை செய்யணும்னா எனக்கு அவசியம் கிடையாது. அது அந்த அவசியத்தை ஏற்படுத்தி விட்டுறாது.
இப்போ நீங்கள் இழந்திருக்கீங்களா?
இதை தான் நான் சொல்லுவேன்.
அவரால் நீங்கள் பணம் இழந்திருக்கீங்களா?
ஆமாம், நான் நான் இழந்திருக்கேன். என்னோட சில மாதங்கள் வந்து நாட்களாக வந்து சில மாதங்கள் விரயமாயிருக்கு. பணமாக சில
விடயமாயிருக்கு
லட்சங்களை சொல்லலாம். லட்சத்தில் வந்து நான் விரயமாக லட்சங்கள் லட்சங்கள் நான் இழந்திருக்கேன்.
லட்சங்கள்.
நான் ஏன் அதை பொதுவெளியில் வந்து இது வரைக்கும் நான் முன் வைக்கல அப்படின்னா, நான் கேட்டேன் கேட்டேன் அதாவது நல்லா பழகி ஒரு ஒரு சூழலை அவங்கள விட்டு பிரியும் போது அவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று தான், பிடிக்கலன்னா விளங்கிக்கலாம்.
நீங்க கேட்டீங்களா அவர்கிட்ட?
அவங்கள விமர்சனம் பண்ணுறதுக்கு நமக்கு ஒன்றும் அவ்வளோ நம்ம உத்தமர் கிடையாது. அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் அண்ணன் கூடயே ப இத்தனை ஆண்டு காலம் பயணம் செஞ்சுட்டு அண்ணனையே நீ விமர்சனம் செய்கிற அதே ஒரு கீழ்த்தரமான செயலை நான் உன்னோட இருந்த காலங்களில் இருந்ததை நான் வெளியே வந்து நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா உன்னோட அந்த கீழ்த்தரமான புத்தி தானே என்கிட்ட இருக்குன்றதை தானே வெளியே பார்ப்பாங்க. பார்க்குறவங்களுக்கு அப்படி தானே தெரியும். அண்ணனை குறை சொல்லிட்டு அவங்க வெளியே போனாங்க. அதே போல் நான் உன்னை நான் உங்கூட இருந்து க களப்பணிகளை செஞ்சு எல்லாமே பண்ணியிருக்கேன். சுற்றி இருக்கிறவங்க பார்க்குறவங்களுக்கெல்லாம் அவங்க கூட இருந்தவங்க தானே அப்படின்னு இருக்கும்போது நான் உன்னை வெளியே வந்து விமர்சனம் பண்ணுறேன் அப்படின்னா உன்னை மாதிரி ஒரு கீழ்த்தரமான புத்தி என்கிட்டையும் இருக்குன்னு தானே அப்படின்னு தானே என்ன பார்க்குவாங்க. அப்படி யாரும் பாத்திரக்கூடாது. லாஸ் ஆயிடுச்சு, இழந்துட்டேன் பணத்தை, திரும்ப வரப்போகிறதுன்னு தெரியுது, அதை ஏன் நம்ம வெளியில் சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இத்தனை நாள் நான் வந்து எதுவுமே சொல்லலை. நான் பணம் கொடுத்ததுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்குது, பணம் இழந்ததுக்கான ஆதாரம் இருக்குது, எனக்கு கொடுக்கல. அதே போல் நான் திரும்ப அவங்க கேட்க போகிறதும் இல்லை. ஏன்னா வராத இடத்துல போய் நான் கேட்க ஒன்றும் எனக்கு தோணலை. தம்பிக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், எல்லா வினைக்கும் எதிர்வினை உண்டு.
இப்ப இப்ப
அதை நீங்கள் எங்கள் கட்சியை வீழ்த்த நீங்கள் பயன்படுத்தலாம். அதே எதிர்வினையில் நான் என்னோட கட்சியை, நாம் தமிழர் கட்சியை வளர்க்குறதுக்கு பயன்படுத்துவேன். இது தலைவர் மீதும் என் தாய் தமிழ் மீதும் சத்தியமாக சொல்கிறேன்.
இல்ல இப்ப வந்து நீங்க பர்கூர் தொகுதி, ஆனா ஒட்டுமொத்த கிருஷ்ணகிரி தொகுதி இப்ப எப்படி இருக்கு?
இதே போல தான் பர்கூர் சட்டமன்ற தொகுதியில் எப்படி ஒரு கள நிலவரம் இருக்குதோ அதே மாதிரி தான் கிருஷ்ணகிரியில் இருக்கிற ஆறு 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 தொகுதியிலையும் அதே போல தான் இருக்குது.
இல்ல முன்னே முன்னேற்றம் இருக்காங்க கேக்குறேன். முன்னேற்றம் இருக்கு, அதாவது முன்பை விட
முன்னேற்றம் தான் இருக்குது. அதுதான் நான் சொன்னேன், ஒரு மரத்தை வெட்டிய இடத்துல ஆயிரம் துளிர்கள் புதுசாக துளிர்விடும்.
ம்
அந்த மாதிரி அந்த ஒரு நபர் இல்லாத இடத்துல ஆயிரம் புதிய பொறுப்பாளர்கள் உருவாகி செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அது வந்து எதிர்வர தேர்தல் சமயத்தில் தெரியும். ஏன்னா இப்போ எல்லாமே கட்சி வளருதா இல்லையா அப்படின்னு எப்படி எதை வச்சு பார்க்குறாங்க அப்படின்னா வாக்கு எண்ணிக்கையில தான் பார்க்குறாங்க.
களத்துல
அப்போ ஒரு வாக்கு எண்ணிக்கை நடந்தால்தான் தெரியும் கட்சி வளர்ந்ததா இல்லையான்று. இவங்கள் போலியாக கட்டமைக்கின்ற ஒரு பிம்பம் ஆயிரம் பேர் பத்தாயிரம் பேர் இப்படிலாம் சொல்லி அதை நம்ம இல்லை அப்படின்னு நிரூபிக்கணும்னா ஒரு தேர்தல், பொது தேர்தல் வரட்டும். அந்த பொது தேர்தலில் ஏற்கனவே வாங்கப்பட்ட வாக்குகளை விட நாங்கள் கூடுதலாக எவ்வளோ வாக்கு வாங்குகிறோம், இல்லை வீழ்ச்சி இருக்குமா, அப்போ தான் அதனோட தெரியும். இல்லை அவங்க ஆயிரம் பேர் போயிட்டாங்கன்றதுக்காக நான் வந்து நான் என்னோட விளக்கத்தை தண்ணியில் விளக்கமாக நான் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தோணலாம். ஆனால் அது அப்படி கிடையாது. களத்தில் செயல்படுறவங்க நாங்கள் உறுதியாக நிற்கிறோம். அண்ணன் சொல்ல செயலாக்குன்ற அந்த ஒற்றை குறிக்கோளோட செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். இது தொடரும். நீங்கள் என்ன செஞ்சாலும் சரி, அது கண்டிப்பாக தொடரும். தம்பி ராஜீவ்காந்தி வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து ஐநூறு பேரை கொண்டு போய் உணவு மற்றும் பாதுகாப்பு சக்கரபாணி அவரோட தலைமையில் வந்து ஐநூறு பேரை இணைச்சிருக்காங்க. சரி, ஒரு வாதத்துக்காக வச்சுக்கலாம், ஐநூறு பேர் போலன்றது உறுதியாக என்னால் சொல்ல முடியும், அஞ்சு பேர் தான்றதை உறுதியாக என்னால் சொல்ல முடியும், அவங்க பேரை கூட சொல்ல முடியும். பட் நான் அவங்கள வந்து நான் பெருசாக நான் பேசுகிறேன் அப்படின்னா அவங்க பெருசாக பேசப்படுகின்ற பொருளாக மாறிடுவாங்க. அதனால் அவங்க பேரை நான் சொல்ல விரும்பலை. அஞ்சு பேர் அவ்வளோதான், அஞ்சு பேர். ஒருவேளை நீங்கள் சொல்வது உண்மை என்றால் ராஜீவ்காந்திக்கு சவால் விடுறேன், அந்த ஐநூறு பேரோட உறுப்பினர் அட்டை பதிவு பண்ணுங்க. திறந்த வெளியில் ஒரு ஊடகத்தில் வந்து ஐநூறு பேரோட உறுப்பினர் அட்டையும் இதுதான் இந்த தொகுதியை சார்ந்தவங்க இவங்க பேர் அப்படின்னு பதிவு செய்யுங்க, நான் ஏற்றுக்கிறேன். இல்லைனால் நீங்கள் பெயிண்ட் கான்ட்ராக்டரை வச்சுக்கிட்டு அந்த கக்கூஸ்லேயோ வேறு ஏதாவது ஒரு இடத்துல பெயிண்ட் அடிச்சுட்டு தான் உட்காந்துருக்கணும், அது உறுதியாக நான் சொல்லுவேன். இதே ராஜீவ்காந்தியாக இருக்கட்டும், இல்லை கட்சியின் மீது அவதூறு பேச்சை பேசி கட்சியை விட்டு வெளியேறுகிறவர்களாக இருக்கட்டும், நீங்கள் இப் இத்தனை நாள் வரையும் நாம் தமிழர் கட்சியில் ஒரு உறுப்பினராகவோ பொறுப்பாளர்களாகவோ இருந்துட்டீங்க, மகிழ்ச்சி. இதற்கு மேல் போய் நீங்கள் சேர்ந்திருக்கிற இடம் திமுக, அங்கு உங்களுக்கு எந்த ஒரு வகையான ஒரு பொறுப்பும் வழங்கப்படாது. அதிகபட்சம் உங்களுக்கு ஒரு இரநூறு ரூபாய் கிடைக்கும். அந்த இரநூறு ரூபாயை வைத்து கொண்டு உங்கள் குடும்பத்தையே சந்தோஷமாக வழிநடத்துங்கள். இது ஏன் நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னா, இத்தனை நாள் மானம் வெக்கம் சூடு சொரண அப்படின்னு பேசி ஒரு தமிழ் தேசியத்துக்காக செந்தமிழ் சீமான் அவர்களுக்கு பின்னாடி சோறு தண்ணி இல்லைனாலையும் உறுதியாக நின்னுங்க. ஆனால் இனிமே போகிற இடத்துல வந்து அந்த சோ சூடு சொரண மானம் வெக்கம் இதெல்லாம் பார்க்க முடியாது. ரொம்ப ஈனங்கெட்டு அவமதிய அவமதிய அவமதிப்பு தான் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு அங்கே வாழ பழகிக்கங்க. இரநூறு ஊப்பியாக மாறி போனதற்கு உங்களுக்கு புரட்சிகர வாழ்த்துக்களை தெரிவித்து என்னோட கருத்துக்களை நிறைவு செய்துக்கிறேன்.
உங்க கிருஷ்ணகிரி தொகுதி மென்மேலும் உறுப்பினர்கள், புதிய உறுப்பினர்கள் சேர்த்து வளர வாழ்த்துக்கள்.
நன்றி.